தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டியில் சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி 4 வயது மதிக்கத்தக்க எல்கேஜி படிக்கக்கூடிய மாணவி லியா லக்ஷ்மி இன்று மர்மமான முறையில் இறந்து போயிருக்கார். மர்மமான முறைன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் அந்த இறப்பில் சந்தேகம் இருக்குது. ஒரு பக்கம் ஆசை ஆசையாய் வளர்த்து கொண்டிருக்கிற தாய் தந்தையினுடைய குமுறல், இன்னொரு பக்கம் நடந்தது என்ன என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியாமல் பிதற்றி திரியும் பள்ளி நிர்வாகம். என்ன நடந்தது? உண்மையாகவே இது விபத்தா, இல்லை என்றால் ஆபத்தா, இல்லை என்றால் விபரீதமா? ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். 4 வயது பிஞ்சு குழந்தை, இப்பதான் பள்ளிக்கு முதல் படி எடுத்து வைத்திருக்கக்கூடிய குழந்தை, எல்கேஜி படிக்கிறான். எவ்வளவு ஆசையாக அந்த தாயும் தகப்பனும் அந்த பிள்ளையை அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அரசு பள்ளிக்கோ இல்லை என்றால் ஒரு நகராட்சி பள்ளிக்கோ அப்படியெல்லாம் அவங்க அனுப்பிச்சு வைக்கல. இந்த பள்ளியில சேர்த்தா நம்ம பிள்ளை நல்லா படிக்கும், நல்லா வளரும், நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தானுங்க. பொதுவாக கிறித்துவ பாதிரியார்களும் கன்னிமார்களும் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள் ஒழுக்கத்திலும் நடவடிக்கைகளிலும் மற்ற பாதுகாப்பு விஷயங்கள்லையும் ரொம்ப நேர்த்தியாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க காட்டக்கூடிய அந்த செப்டிக் டேங்க், இந்த செப்டிக் டேங்க் உடைய இந்த மூடி உடைஞ்சதுல தான் இந்த குழந்தை விழுந்து உள்ள இறந்துருச்சு அப்படின்னு சொல்றது, அவங்க காட்டக்கூடிய அந்த படங்கள், அவங்க சொல்லக்கூடிய விதம், மாறி மாறி பேசக்கூடிய தன்மை, இதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ மர்மமான முறையில் அந்த குழந்தை இறந்திருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். எதனால அப்படின்னா, ஒரு தரப்பு சொல்றாங்க 11 மணிலிருந்து குழந்தைய காணோம், 3 மணிக்கு தான் தெரியுது குழந்தை இல்லைன்னு. இன்னொரு தரப்பு சொல்றாங்க மதிய இடைவேளைக்கு உணவுக்கு பிறகுதான் காணோம் அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்றாங்க. எந்த நேரம் காணா போயிருந்தாலும் ஒரு வகுப்பில், அதுவும் சின்ன குழந்தை, இப்பதான் பள்ளிக்கூடத்தில் முதல் படியெடுத்து வைத்திருக்கின்ற குழந்தைனா எவ்வளவு ஒரு பிஞ்சு குழந்தை, அந்த குழந்தையை எவ்வளவு அதிகப்படியாக எவ்வளவு கவனமாக கையாண்டிருக்கணும், பாதுகாத்திருக்கணும். எப்பயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகள் படிக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாம் கழிவறைக்கு செல்லும் போது நிச்சயமாக ஆயாமார்கள் கூட போவாங்க, இல்லை என்றால் கூடுதலாக ஆசிரியர்களும் கூட போவாங்க. இப்ப இந்த இடத்துல எங்க நமக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, குழந்தைய காணோம்னு பல மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் தெரியுது. அதுல நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, திடீர்னு 3 மணிக்கு வந்து எல்லா குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் தகவல் போகுது, குழந்தைகளை விரைவாக வந்து கூட்டிட்டு போங்க, பள்ளிக்கூடம் முடிவடையுது, அதனால வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது. சம்பந்தப்பட்ட லியா லட்சுமியுடைய பெரியம்மாவும் அதே மாதிரியே அவங்களும் தன்னுடைய பிள்ளையை கூட்டிட்டு போய்க்கோன்றதுக்காக வர்றாங்க. வந்தவங்க நேரம் அந்த வகுப்பறைக்கு போறாங்க. வகுப்பறையில போய் லியா லட்சுமி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதுல பெரிய கூத்து என்னன்னா, சம்பந்தப்பட்ட வகுப்பாசிரியரும் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பாசிரியர்லாம் அந்த வாசல்ல நிற்பாங்க, அந்த கதவுகிட்ட. நம்ம சொன்னோன்னே உள்ள அந்த பெயர் சொல்லி கூப்பிடுவாங்க. அதுபோல தான் இவங்களும் கூப்பிட்டுருக்காங்க அந்த பெற்றோர் வந்து கேட்ட உடனேயும். ஆனால் அந்த பெற்றோர் வரும்போதே என்ன கேள்விப்படுறாங்கன்னா, யாரோ ஒரு குழந்தை இறந்துருச்சான், அதனால தான் பள்ளிக்கூடத்தை சீக்கிரம் விடுறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே இறந்துருச்சான். அவங்க சற்றும் கூட அது நம்ம குழந்தையாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல வரல. ஏதோ ஒரு குழந்தை இறந்து விட்டது அப்படின்னு வந்து வகுப்பறையில் வந்து அந்த டீச்சர்கிட்ட, ஏஞ்சல்ஸ் அவங்க பேரு, அவங்க கிட்ட கேட்டப்ப அவங்களும் வந்து உள்ள வகுப்பறையை பார்த்து லியா லட்சுமி அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. அதற்கு பிறகுதான் தெரிய வருகிறது இறந்ததே லியா லட்சுமி தான் என்பது. அதுவும் எப்படி இறந்தார்னா, செப்டிக் டேங்குள்ள உளுந்துட்டாருன்னு சொன்னா அந்த அந்த துளை அந்த மாதிரி இல்லையே. அப்படியே விழுந்திருந்தாலும் அதுல தான் இறந்திருந்தாலும் அதுல அந்த குழந்தையை அப்படியே தூக்குவதற்கான எந்த வசதியும் இல்லை. அப்புறம் என்ன சொல்றாங்க, பெரிய கம்பியை வச்சு கிளறி பார்த்து அந்த கம்பியில வச்சே பிடிச்சி தூக்குனதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அப்படி தூக்கிக்கிட்டு அவங்க போய் ஒரு காரில் ஏத்துற மாதிரி கூட்டிட்டு போறது கொண்டு போற மாதிரியான ஒரு காணொளி ஒன்று காட்டுறாங்க. அதுல அந்த பொண்ணு வந்து அந்த அந்த பாப்பா வந்து செப்டிக் டேங்குக்குள்ள உளுந்து எடுத்து தூக்கிட்டு போற மாதிரி தெரியல. ஒரு சந்தேகம். ரெண்டாவது, அந்த இடத்துக்கு அந்த குழந்தை போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல தான் அந்த செப்டிக் டேங்க் மூடி, அந்த உடஞ்ச மூடியோடு இருக்கக்கூடிய அந்த செப்டிக் டேங்கு இருக்கு. அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப உண்மையாகவே செப்டிக் டேங்குக்குள்ள விழுந்திருக்குது அப்படின்னா அதற்கான சான்றுகளோ எப்பயும் போலதான் ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த இடத்துல உள்ள சிசிடிவி கேமரா கண்ணை மூடிக்கும். ஒருவேளை ஆட்டோமேட்டிக்கா சிசிடிவி கேமராவுக்கெல்லாம் இப்படி ஒன்று இருக்குதா என்னன்னு தெரியல. குற்றம் நடந்தா அதுவாவே தன்னெழுச்சியாக கண்களை மூடிக்கொள்ளுமோ அப்படின்னு கூட தெரியல. சந்தேகம் அந்த துளை, அந்த துளையில உள்ள குழந்தை எப்படி எடுக்கப்பட்டார் என்கின்ற விதம் வெகு நேரமாக காணவில்லை. இதுதான் சந்தேகங்களை அதிகப்படுத்துது. உடற்கூராய்வு நடந்து முடிஞ்சிருக்குது. உடற்கூராய்வினுடைய அறிக்கை என்ன என்பது இப்போ வரைக்கும் வெளியில வரல. இதற்கு இடையில அந்த உடலை அந்த பெற்றோர்கிட்ட ஒப்படைச்ச உடனேயும் அந்த பெற்றோர் தன்னுடைய வீட்டில் கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தெருவில் கொஞ்ச நேரம் ரோட்டில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருந்துருக்கிறாங்க. ஐயா அமைச்சர், வனத்துறையினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த பகுதியை விழுப்புரத்தை சார்ந்தவர் அல்லவா, அதனால் அவர் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசும்போது அவரை ஏதோ தொட்டெல்லாம் பேசியிருப்பாங்க போல. இந்த பக்கத்தில் இருக்கும்ல அல்லக்கை குள்ளக்கை நரி நாய் நரி நாயெல்லாம் நிற்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கு, ஐயாவை தொடாத. ஏண்டா ஒருத்தன் துக்கத்தில் 4 வயசு குழந்தைய திடீரென பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பின பிள்ளைய பொணமா கொண்டு வந்து போட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கு அமைச்சர்னா என்ன, எம்எல்ஏனா என்ன, ஏன் அமைச்சரை தொட்டா என்ன கரைஞ்சு போயிடுவாரா? பொன்முடி அப்படியே கரைஞ்சு போயிடுவாரா? இந்த பொன்முடி இந்த மாதிரி ஆளுகளை விட இந்த பக்கத்தில் இருக்கான் பாரு அல்லக்கையே, அவன் அடிக்கணும், தொடாத அமைச்சரை தொடாதன்னு பேசியிருக்கான். அதுக்கப்புறம் ஒரு 3 லட்சம் ரூபா நிதி கொடுக்குறான். எதுக்கு தெரியுமா? அப்படியே போட்டு அமர்த்துறதுக்கு 3 லட்சம் ரூபா நிதி. அதை தூக்கி வீசினாங்க பாருங்க, அதுதாங்க அதில் ஹைலைட்டை. போட நீ உன் காசுங்க, நீ 3 லட்சம் இல்லை, 3 கோடி இல்லை, 300 கோடி கொடுத்தாலும் அந்த குழந்தையை உன்னால் உயிரோடு அந்த குழந்தையை கொடுக்க முடியுமா? இந்த பள்ளி கல்வித்துறைனா என்ன செய்யுதுங்க? இது ஆய்வு செய்வதற்கென்று குழுக்கள்லாம் இருக்குதா இல்லையா? போய் பார்க்கறது, அது தனியார் பள்ளியோ அரசு பள்ளியோ, பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குது, பிள்ளைங்க வந்து போறதுக்கான வசதி எப்படி இருக்குது, கழிப்பறை எப்படி இருக்குது, சுத்தமாக இருக்கிறதா? 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மேல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துல இயற்கை உபாதைகளுக்கு சம்பந்தமான பொருட்கள்லாம் அங்க இருக்குதா? இந்த தேவைகளை எல்லாம் இந்த பள்ளிக்கூடங்கள் பூர்த்தி செய்திருக்கிறதா? முக்கியமாக பல பல மாடி கொண்ட அந்த பள்ளிக்கூட கட்டடங்களாக இருந்தால் அது பாதுகாப்பானதாக இருக்கிறதா? சரியாக தான் பள்ளி இயங்குகிறதா? இதையெல்லாம் பார்ப்பதற்கு முடியுமா முடியாதா? எதற்காக இங்க பள்ளி கல்வித்துறை எதற்காக இதையெல்லாம் ஆய்வு செய்யறதில்லை? குறிப்பாக கிறித்துவ பாதிரிமார்களும் கன்னிமார்களும் நடத்தக்கூடிய இந்த மாதிரியான நிர்வாகங்கள் மிக சிறப்பாக இருக்கும் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அங்கேயுமே சாதி வந்துருச்சு, அங்கேயுமே பதவிக்கான போட்டி வந்துருச்சு. யார் தாளாளர், யார் முதல்வர், போட்டியும் பொறாமையும் அங்கேயும் வந்து குமிஞ்சிருச்சு. கருணையே தெய்வம், கருணையே தேவன், அன்பே உருவம் கொண்ட தெய்வம் அப்படின்லாம் கடவுளை பற்றி, குழந்தைகளுடைய மாண்பை பற்றி, குழந்தைகள் மீது செலுத்தக்கூடிய அன்பை பற்றியெல்லாம் போதித்த கிறிஸ்தவம் கூட இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே, அதுவும் சின்ன சின்ன பிள்ளைகள், குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளிலே இதுபோல இருப்பது எவ்வளவு பெரிய ஒரு அவலமான செயல். இதுவெல்லாம் இப்படி இருக்கிறது என்றால், ஒரு பக்கம் அரசு பள்ளியிலே உள்ள கட்டிடத்தினுடைய மேற்கூரை இடிந்து விழுந்து ஒரு மாணவன் மீது தலையில விழுந்திருக்கு.
இப்ப இந்த தேசம் எப்படிங்க? ஒரு பள்ளிக்கூடம் கூட சரியாத இல்லை தேசம், படிக்கிற பிள்ளைகளை பாதுகாப்புக்காக வைக்காத ஒரு தேசம் எப்படிங்க உருப்படும் நம்ம நினைக்கிறோம்? எப்படி உருப்படும் இதெல்லாம்? அரசு பள்ளிகள் தான் அப்படி இருக்குதுன்னு தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பி வச்சாலும் அந்த தனியார் பள்ளிகளும் இதுபோல செயல்களில் இருக்குமானால் எப்படி இந்த தேசம் உருப்படும்? எப்படி இந்த கல்வி, இந்த மானுடம், இந்த மனிதநேயம் இதெல்லாம் எப்படி இருக்கும்? இனி ஒவ்வொரு பிஞ்சு குழந்தையை வீட்டுக்கு அனுப்பும் போதெல்லாம், ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து திடீர்னு அழைப்பு வரும் போதெல்லாம் பக்கு பக்குன்னு தானே இருக்கும். பள்ளிக்கு அனுப்பப்பட்ட பிள்ளை மீண்டும் வீட்டுக்கு வருமாங்கிற சந்தேகத்தோடு அந்த பயம் கலந்த அந்த பாசம், அந்த அன்பு போராட்டம் எப்படி ஒரு பெற்றோரை தாக்குங்கிறத பள்ளி நிர்வாகங்கள் புரிஞ்சுக்கணும். பள்ளி நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடிய, அதுவும் குறிப்பாக கல்வித்துறையை சேர்ந்த அந்த அமைச்சர் பெருமக்கள், அதனுடைய இயக்குநர்கள் இதன் மீது எந்த அளவிற்கு நாட்டம் செலுத்த போகிறார்கள் என்பதையும் பார்க்கணும். இன்னைக்கு பாருங்க, அதனுடைய தாளாளர், முதல்வர், ஆசிரியர், கன்னியாஸ்திரியாக கூடிய sister Emilda, sister Dominic Mary, இந்த வகுப்பாசிரியர் ஏஞ்சல்ஸ் 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் கைதிற்கு பின்னாலும் இந்த குழந்தை உண்மையாகவே அந்த விபத்தால் தான் இறந்தாளா என்பது மிகப்பெரிய சந்தேகத்திற்கு இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது பள்ளி நிர்வாகத்திற்கும் கல்வித்துறைக்கும் இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும் உரித்தானது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.